வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mahindra and Mahindra Financial Services. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய சம்மரி, கீ சம்மரி நம்ம பார்க்கலாம். பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டெடி க்ரோத் அப்படிங்கிறத ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து இவங்களுக்கு கீ டிரைவிங் ஃபேக்டராக ஒர்க் ஒரு இது வந்து ஆக்ட் ஆகிறது வந்து டிராக்டர்ஸ் அண்ட் பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள். அதுலேயும் பர்டிகுலராக ரூரல் டிமாண்ட் வந்து ரிவைவல் ஆயிருக்கு. அது வந்து ஜிஎஸ்டி வந்து அட்ஜஸ்ட் ஆன காரணத்தினால அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. தென் அசட் இது வந்து இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஹைலைட்ஸில் வரும்போது அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் க்ரோத் வந்து பதிமூணு பர்சன்டாகவும் இன்கம் வந்து பதினாலு பர்சன்டாகவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயருக்கு. அதே மாதிரி என்ஐஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இம்ப்ரூவ் டு செவன் பர்சன்ட்டுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிற லெவலும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கீ ஃபேக்டராக இருக்குது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள வருவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா முந்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு, ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. ஸோ இப்போ நார்மலாக இந்த இடத்துல நம்ம புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போடுறது தான் நல்லது. ஏன்னா பியாண்ட் டாலரன்ஸ்னு வந்திருக்கு. அதனால புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போடுறது. ஆனால் நான் இப்போ புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணாம தான் நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கிறேன். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அது ப்ரொவைடட் புக் வேல்யூவை அட்ஜஸ்ட் பண்ணாமல் ஆஸ் it is அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்றுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்துல இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லி பார்க்கும்போது முப்பத்தெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
இவங்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தஞ்சு percent year on year increase ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாற்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால பாயிண்ட் த்ரீ இபிஎஸ் வந்து கூடி நாலு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னாக்க பதினேழு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட பாயிண்ட் எயிட் கம்மியா இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கிளீனா அந்த நாலு குவார்டர் மாத்திரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இருபது, பதினெட்டு புள்ளி மூணு, பதினெட்டு புள்ளி ஆறு, பதினேழு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆயிட்டு கீழே வந்திருக்கு. இது டிக்ரீஸ் ட்ரெண்டை கண்டினியூ ஆகுமா ஆகாதாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்டர்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு மெயின். இதோடய அவங்க ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து, அதாவது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருந்து இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனாங்கன்னா அது வந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நம்ம வந்து புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணலைங்கிறத இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி இருபத்தாறு பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பசங்களும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸும் சரி எஃப்ஐஎஸும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி அறுபத்தஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி அறுபத் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. ஆனாலும் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று, ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற இந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம strong first level of resistance அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணுவோம், அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு fair price current price ratio இருக்கிறான். இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. ஆனால் நம்ம புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணலை. இப்போ இந்த சூழல்ல இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே ஒன் பாயிண்ட் ஃபைவ், நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது one, one point two five, one point five அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் க்ரோத் ஆகுறான்னா இதோடைய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு கன்வெர்ட் ஆகுது. இந்த நிலையில இருந்து சப்போஸ் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு கரெக்ஷன் எடுக்கிறான்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய ப்ரைஸ், இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினேழு புள்ளி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி நாற்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
அதை நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ஆறு புள்ளி ஆறோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இதோடைய ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ஆஃப் இன்ஃபர்மே இது வந்து இன்ஃபரன்ஸ் என்ன நமக்கு பார்க்குறோன்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை கீழே கட் பண்ணுறதுக்கு உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது first level of inference. Then நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் குமுலேட்டிவ் ஆவரேஜோட கம்பேர் பண்ணுறோம். குமுலேட்டிவ் ஆவரேஜ் வந்து த்ரீ பாயிண்ட் நைன்டி ஃபைவ், அதை காட்டிலும் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம போய் ஆவரேஜ் டிடிஎம் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றோம். ஆனால் இந்த இடத்துல அட்லீஸ்ட் மேட்ச் பண்ணவாது வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது மாத்திரம் இல்லை, இப்போ நமக்கு இவங்ககிட்ட பேட்டர்ன் இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இவனுக்கு என்னென்ன பேட்டர்ன் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, டிசம்பர் மாதம் இவன் க்ரோத் வந்து ஹையாக காமிக்கிறானா அப்படிங்கிறத நம்ம செக் பண்றோம். இப்போ நமக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு க்ரோத் வந்து பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு பர்சன்ட் இபிஎஸ் க்ரோத் இருக்கு. செப்டம்பர்ல கம்மியா இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல மைனஸ் இருபத்தி ஒண்ணுன்னு இருக்கு. அப்ப செப்டம்பர்ல கம்மியாயிட்டு டிசம்பர்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்து கூட கொடுக்குறான். இது வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஹைபாத்திசிஸ் செட் பண்ணிட்டோம். அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பேஸ் பண்ணி செட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்கறாயிருக்கான்னு பார்த்தா அப்படியே அக்கறாயிருக்கு. செப்டம்பர்ல மைனஸ் இருபத்தி ஒரு பர்சன்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி டிசம்பர்ல நூத்தி இருபத்தி ஒரு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல டிசம்பர் கூட எடுக்கிறான், செப்டம்பர் கம்மியா எடுத்தான்னா. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்க்கும்போது செப்டம்பரே ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுட்டான். அதனால டிசம்பர்ல எதிர்பார்க்க முடியாது. அப்ப இந்த இடத்துல நமக்கு எய்தர் செப்டம்பர் ஆர் டிசம்பர் இவன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோத் வைக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல ஒரு ஹைபாத்திசிஸ் வந்து சிக்னிஃபை ஆகுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய செப்டம்பருக்கு வரோம். க்ரோத் ஆஸ்பெக்ட் வந்து பார்த்தோம்னா ஜீரோ பர்சன்ட் இருக்கு. அப்ப இந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா டிசம்பர் மாசத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். எப்ப பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சுன்னா. அப்ப பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நம்ம இங்க பார்த்தது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல அட்லீஸ்ட் மேட்ச் பண்ணலாம், இல்லை அதை பிரேக் பண்ணி கூட எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. எதை பேஸ் பண்ணினா பேட்டர்னை பேஸ் பண்ணி. ரியாலிட்டியில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நமக்கு அடுத்தடுத்த என்னென்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு முந்நூற்றி எழுபத்தி ஏழுல இருந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற ரேஞ்ச் கிடைக்குது. இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் நானூற்றி நாற்பத்தி மூணு. இது ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அவன் முந்நூற்றி எழுபத்தி ஏழு கிட்டக்க அவன் வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஒரு சின்ன கரெக்ஷன்ல இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக மேலே எடுத்துட்டு போகிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காலங்களே அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி நம்ம பார்ப்போம்.
நமக்கு எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்படிங்கிறது பிபியோட பாட்டம், அதுலேருந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். பிபியோட ஜோன் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபியோட பாட்டம் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, பிபி நானூற்றி முப்பத்தி ஒம்பது, பிபியோட டாப் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ இப்போ இவன் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் போயிருக்கிறான். முந்நூற்றி ஐம்பத்தெட்டை உடச்சி முந்நூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் போகிறான். இதே இது சப்சிக்வெண்ட்டாக சப்ஸ் இது வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் பிபி வந்து நானூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்போஸ் இது வந்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் அதை மார்க் பண்ணாமல் விட்டுருக்கிறேன். Two eighty seven. Suppose இவன் கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க டூ எயிட்டி செவன் அப்படிங்கிற ரேஞ்சில் இது கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். நான் அதை மார்க் பண்ணாமல் விட்டுருக்கிறேன், இப்போ மார்க் பண்ணியிருக்கிறேன். டூ எயிட்டி செவன் கரெக்ஷன் வந்துச்சுன்னா டூ எயிட்டி செவன் அப்படிங்கிறது நமக்கு ஒரு இதாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.